வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லை மீறி போன மினி ஏலம், மாற்றப்படும் விதிகள், கடுப்பான இந்திய வீரர்கள். அதாவது 2024ஆம் ஆண்டு IPL mini ஏலத்தில் சில வீரர்களுக்கு கொடுக்கப்பட்ட விலை இந்திய அணியின் நட்சத்திர வீரர்கள் விராட் கோலி, பும்ரா ஆகியோரை சீண்டுவதாகவும் அமைந்துள்ளது. அதாவது விராட் கோலியின் IPL சம்பளம் ஆண்டுக்கு 17 கோடி. அதே போல உலகின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் பும்ராவின் சம்பளம் ஆண்டுக்கு 12 கோடி. இவர்கள் எல்லாம் இதுவரை ஏலத்துக்கு வராத வீரர்கள். IPL அணிகள் இவர்களை ஏலத்தில் விடாமல் தக்க வைத்து வருகிறார்கள். அதனால் அவர்களுக்கு ஏலத்தில் அந்த அளவுக்கு விலை கிடைக்கும் என்பது யாருக்கும் தெரியாத விஷயமாகவே உள்ளது. அதே சமயம் ஆஸ்திரேலிய வீரர்கள் பேட் கமின்ஸ், மிட்செல் ஸ்டார்க்கிற்கு 2024ஆம் ஆண்டு IPL ஏலத்தில் 20 கோடிக்கும் அதிகமான விலை கிடைத்துள்ளது. பேட் கமின்ஸ்க்கு 20.50 கோடிக்கும் ஹைதராபாத் அணியாலும், மிச்சல் ஸ்டாக்கிற்கு 24.75 கோடிக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியாலும் ஏலத்தில் வாங்கப்பட்டார். இந்த ஏலத்தில் விராட் கோலி, பும்ரா போன்ற வீரர்கள் இப்போது பட்டியலிடப்பட்டு இருந்தால் நிச்சயம் இதே போல 20 கோடியை தாண்டிதான் அவர்களை எந்த அணியுமே வாங்க முடியும். அந்த அளவுக்கு ஏலத்தில் போட்டி போட்டு இருக்கும். ஆனால் தற்போதைய நிலையில் விராட் கோலி, பும்ராவை விட அதிக சம்பளம் வாங்கும் வீரர்களாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பேட் கமின்ஸ், மிச்சல் ஸ்டார்க் ஆகியோர் மாறியுள்ளனர். 2008 IPL ஏலத்துக்கு பின்னர் விராட் கோலி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை விட்டு எப்போதும் நீக்கப்பட்டதில்லை. அந்த அணியிலேயே தொடர்ந்து வருகிறார். அதே போல பும்ரா மும்பை இந்தியன்ஸ் அணியில்தான் முதல் IPL அறிமுகத்தை பெற்றார். அப்போது முதல் அந்த அணியில் இருந்துதான் வருகிறார். IPL அணிகள் இவர்களைப் போல பல முன்னணி இந்திய வீரர்களை ஒவ்வொரு ஏலத்திற்கு முன்பும் தங்கள் அணியில் தக்க வைத்தும் வருகிறது. அதில் இருக்கும் சிக்கல் என்னவென்று பார்த்தால், மற்ற வீரர்களை ஏலத்தில் அணிகள் போட்டி போட்டு வாங்கும் போது விலை அதிகரிக்கும். மாறாக ஒரு அணியில் தக்க வைக்கப்படும் போது ஒவ்வொரு 3 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை அவர்களுக்கு சம்பளம் உயர்வு மட்டுமே கிடைக்கும். இந்த வேறுபாடுகள் காரணமாக இனி ஏல முறையை மாற்ற வேண்டும் என சிலரும், ஏலத்தில் வெளிநாட்டு வீரர்களுக்கு அதிகபட்ச சம்பளம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று சிலரும் கூறி வருகிறார்கள். ஆக மொத்தத்தில் IPL ஏலம் ஒரு எல்லையை கடந்து சென்று கொண்டு இருக்கிறது என்றும், வீரர்களுக்கான சம்பளத்தில் கட்டுப்பாடு வரவில்லை என்றால் எதிர்காலத்தில் IPL 30 கோடி 40 கோடி என்று கூட சம்பளம் உயரக்கூடும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.